ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்னுடைய தம்பி சாட்டை துறைமுருகன் அவர்கள் கைது செய்யப்பட்ட அந்த வழக்கு அதுக்கான விளக்கம் அது கொடுக்கணும்னு நினைக்கிறேன் அதுக்காக தான் நான் அதை சொல்கிறேன் அந்த மேடையில் துறைமுருகன் பாடின பாட்டு உண்மையிலே அவருக்கு தெரியாது அந்த பாட்டு தெரியாது அந்த பாட்டை அவர் நான் பாடி தான் கேட்டுக்கிறார் அந்த பாட்டுக்கு எங்களுக்கு எந்த சம்பந்தம் இல்லை அந்த பாட்டை அதை அதை மெட்டமைத்து பாட வச்சு வெளியிட்டது வந்து அனைத்து இந்திய திராவிட முன்னேற்ற கழகம் அம்மையார் ஜெயலலிதா இருக்கும்போது பல நூற்று கணக்கான மேடைகளில் அந்த பாடல் பாடப்பட்டிருக்கு இதே கருத்து சொல்லப்பட்டிருக்கு அன்னைக்கெல்லாம் இவங்களுக்கு வருத்தமோ கோபமோ இழிவோ அதெல்லாம் தெரியல அதை திருப்பி நாங்கள் எடுத்து பாடும்போது ஐயோ அது அப்படியாயிருச்சு இப்படி ஆயிடுச்சு அப்படின்ட்டு அவதூறு பேசுவது அசிங்கமான அரசியல் பேசுவது இதுக்கெல்லாம் ஆதி தாய் அப்படின்னா உங்களுக்கு தெரியும் தோற்றுவாய் எதுன்னா அது திராவிட முன்னேற்ற கழகம்தான் ஒவ்வொரு தலைவர்களை பற்றியும் அவர் அந்த தலைவரே மதிப்புமிக்க கலைஞர் கருணாநிதி அவர்களே பேசுனதெல்லாம் இருக்கு குறிப்பாக எங்கள் தாத்தாவைலாம் வந்து கருவாட்டுக்காரியின் புத்திரர் மரமேரி கட்டப்பீடி முன்னாடியெல்லாம் ரஷ்யாவுக்கு எருமை தோலை தான் அனுப்பிட்டு இருந்தோம் இப்போ மாட்டே அனுப்பணும்னு பேசுனதுல இருக்கு அது மாதிரி ஒவ்வொரு தலைவர்களை பற்றி பேசுறது அம்மையார் இந்திரா காந்தியை பத்தி அம்மா ஜெயலலிதா பத்தி பால்கனி பாவ என்று பேசியது இந்த ஐயா எம்ஜிஆர் அவர்களை ஆண்மையற்றவர் ஒரு ஆண்மகன் இல்லாத ஒரு அலி என்றுலாம் எல்லாம் பேசணும் கொடுமையான விமர்சனங்களா வச்சிருக்காங்க இந்த நீங்க எந்த கட்சியில இப்படி இழிவாக பேசுறதுக்குன்னு பேச்சாளர்களை வச்சிருந்தாங்கன்னா இவங்க தான் மதிப்பு குரு எங்கள் ஐயா வெற்றி கொண்டாங்கெல்லாம் மேடையில் அம்மா ஜெயலலிதாவை பேசுனதெல்லாம் நீங்கள் இப்போ நான் பேசி காட்ட முடியாது இப்போ அந்த கட்சியில் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தர் பேசுறதெல்லாம் சைதை சாதிக்கெல்லாம் ஒவ்வொரு மாற்றுக் கட்சியில் இருக்க பெண்களை பற்றி குறிப்பிடுறதெல்லாம் நீங்கள் கேட்டு பாருங்க நாகரீக அரசியலை பற்றி கண்ணியமான அரசியலை பற்றி கற்றுக் கொடுக்கறதுக்கு அடுத்தவங்களுக்கு போதிக்கிறதுக்கான தகுதி நேர்மை ஒரு துளியும் இல்லாத கட்சி தமிழ்நாட்டில் இருக்குன்னு திமுக தான் இதில் ஏதோ சண்டாளர் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு உண்மையிலே உங்களுக்கு நான் சொல்கிறேன் ஒரு உண்மையை பேசுகிறேன் சத்தியத்தை பேசணும்னு நினைக்கிறேன் எங்களுக்கு தெரியாது சண்டாளர்னு ஒரு சமூகம் இருக்குது தெரியும் எங்கள் கிராமங்களில் சித்தூர்கள் குறிப்பாக நாங்கள்லாம் பிறந்த ராம்நார் சிவகங்கையில் சாதாரண மட சண்டாலப்பாவினா அப்படி பண்ணிட்டேன் அட சண்டாலப்பல எல்லாம் பேசுகிறது இருக்குது நீங்கள் படங்கள்லேயே நீங்கள் பார்த்துக்க அடி சண்டாலி ஓன் பாசத்தாலே என் தம்பி அமீர் எடுத்த படத்துலேயே பருத்தி ஒரு இல்லை வருது அப்புறம் தம்பி ஜீவபிராச படத்தில் சண்டாலி ஒன்றுன்னு ஒரு பாட்டு வருது அப்போல்லாம் இவங்க பேசல பாஞ்சாலங்குறிச்சி நான் எடுக்கும்போது என்னுடைய பங்காளி வடிவேலவர்களை வச்சு ஒரு நகைச்சுவையில் பட சண்டாலா சண்டாலான்னு ஒரு வார்த்தை பேசிடுவார் அப்போ எனக்கு தெரியாது உண்மையிலே தெரியாது பட வெளியாகி ஓடும்போது எனக்கு கடிதம் வருது இந்த மாதிரி இப்படி இது பண்ணி இப்படி சொல்லிட்டீங்க உங்கள் கிட்டே அதை எதிர்பார்க்கலை அப்போ தான் தெரியும் ஓ இந்த பேரில் ஒரு சமூகம் இருக்குது போல் இருக்குது அப்படின்னா அப்போ நான் வருத்த கடிதம் இருக்குது இனிமே இந்த மாதிரி பயன்படுத்துறது இல்லை அதுக்கப்புறம் நாங்கள் அதெல்லாம் பயன்படுத்துறது இல்லை இவங்க தான் அதை வந்து சலுக்கர்கள் சண்டாளர்கிற வார்த்தையெல்லாம் அதிகமாக பயன்படுத்தினது ஐயா கருணாநிதி அவர்கள் தான் சங்க இலக்கியங்களில் மந்திரங்களில் என் திருமூலர் வரைக்கும் சண்டாளருங்கிற வார்த்தையை பயன்படுத்திக்க கந்த சிருஷ்டி கவசத்திலே சண்டாளருங்கிற வார்த்தை ஐயா கருணாநிதி அவர்கள் நீங்கள் பாருங்கள் பாசப்பறவைகள் படத்திலோட அந்த நீதிமன்ற இதில் அந்த சண்டாளர்கிற வார்த்தையை இவர் பயன்படுத்திக்கிறார் இது வந்து அண்ணா நாம வாழ்கை என்று கூறிக்கொண்டே அவருக்கு பட்டை நாமம் சாற்றுகிற சண்டாளத்தனத்தை தமிழகம் இனியும் பொறுத்து கொண்டிருக்கார் அவர் முதலமைச்சராக இருக்கும்போது சேது சமுத்திர திட்டத்துக்கு எதிராக அதிமுக கருத்து சொன்னபோது பதிவு செஞ்ச வார்த்தை திருப்பி அதெல்லாம் கொடுத்தது யார் எந்த சண்டாளர்கள் கெடுத்தார்கள் அதையெல்லாம் கெடுத்தது யார் இந்த சேது சமுத்திர திட்டத்தை அமைக்க விடாமல் அதையெல்லாம் கெடுத்தது யார் எந்த சண்டாளர்கள் அது கெடுத்தது இது யார் ஐயா ஐயா எழுதுனது ஐயாவே எழுதணு நீங்கள் எவ்வாறுங்க கந்தசஷ்டி கவசம் முதல்ல அதை எழுதுனவர் மேலே தான் நீங்கள் நடவடிக்கை எடுக்கும் எஸ்சி எஸ்டி ஆக்ட் போடணும் இது பாருங்க கனகபூசை கொள்ளும் காளியோட அனைவரும் விட்டாங்காரரும் மிக பல பேய்களும் தண்டியக்காரரும் சண்டாளர்களும் என் பெயர் சொல்லவும் இடிவிலும் தோடிட என்று கந்தசி கவசத்தில் வருது இது ஒரு அர்த்தமற்றது திடீர்னு எங்கள் சாதி வந்துடுச்சுன்ட்டு இவ்வளவு காலமாக வலிக்கல மேல் பாதியில் கோயிலுக்குள்ளே போக விடாமல் பூட்டை பூட்டிகிட்டு சாவி எடுத்துகிட்டு போகும்போது உங்களுக்கு வலிக்கலை நீ தானமா எஸ்ஸி தானமானு பக்கத்தில் இருக்க பெண்ணை கேட்கும்போது வலிக்கில்லை நாங்கள்லாம் தாழ்த்தப்பட்டவர்களா எங்களை வெளியே நிற்க வைக்கிறீங்கன்னு அமை பெருமக்கள் பேசும்போதெல்லாம் உங்களுக்கு வலிக்கு வலிக்கில்லை ஒரு நீதிபதி தாழ்த்தப்பட்டவன் நீதிபதியானது அவன் தகுதியால் வரல இவங்க தான் அவங்க நீதிபதி ஆக்குனாங்க என்று ஐஆர்எஸ் பாரதியெலாம் பேசுனது இருக்குது நாங்கள் போட்ட பிச்சைன்னு இதில் யார் கேட்டது நீங்கள் உட்காந்துருக்க நாற்காலியெல்லாம் நாங்கள் போட்ட பிச்சேன்னு நீங்கள் யாரும் சொல்லலையே திடீர்னு உங்களுக்கு இதயம் அப்படி காயப்படுறது புண்ணாகி போயிடுது சண்டாளர்னு நாங்கள் என்ன பண்ணோம் இருக்கிற பாட்டு கள்ளத்தனம் செய்யும் காதகன் கருணாநிதினு இருக்கிற பாட்டு நான் பாடல என் தம்பி துறைமுருகனும் பாடல அதை எழுதி வெளியிட்டது அதிமுக அப்போல்லாம் எங்கே போய் படுத்துக்கிட்டு இருந்தீங்க காதில் பஞ்சு வச்சு கவுந்து படுத்துக்கிட்டு இருந்தீங்களா எங்கே போச்சு ஏதோ அதிகாரத்தில் இருக்கிறவன அப்படியே ஹயோ எங்களை அசிங்கப்படுத்தி நீங்கள் பண்ண அக்கிரமும் நீங்க இந்த உங்களுக்கு வாக்கு செலுத்தி வாழ வச்ச இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் செய்த துரோகங்கள் பட்டியலிட்டு பேசலாமா யார் என் கூட வருது அங்கிருந்தா வந்திருக்கேன் நான் புதுசாக படிச்சுட்டு வர வேண்டியது இல்லை நீங்கள் கற்றுக் கொடுத்தாதான் வாங்க தர்க்கம் செய்வோம் ஒரு பொது மேடை நீங்க தான் நிறைய தொலைக்காட்சி வச்சுருக்கீங்க வாங்க உங்க வாடக வாய்கள் உங்கள் வலைவழிகள் உங்களுக்கு ஆதரவாக வாய்கள்லாம் எப்படி பேசுதுன்னு ஒரு தடவை கேக்குறீங்களா மாண்புமிகு சட்ட அமைச்சர் ஐயா ரகுபதி அவர்கள் அவங்க கட்சிக்கு ஆதரவா பேசுகிற வலைவழியாளர்கள் யூடியூபர்ஸ் அவங்க பேச்சுக்கெல்லாம் கேட்குறாங்களா அவங்க எங்களை எல்லாம் கேவலமா பேசும்போது உங்களுக்கு இனிக்குது நாங்க பேசிட்டா அப்படியே நெஞ்செல்லாம் புண்ணாயிருது காதல் அப்படி ஈர்த்த கட்சி ஊத்துற மாதிரி உங்களுக்கு ஆயிடுது எங்களை திட்டும்போது உங்களுக்கு தேன் வந்து எப்படி எப்படிது கன்னியாகுமரியில் பேசினாருங்க துறை கன்னியாகுமரியில் பேசினார் புதுசா ஒன்றும் பேசல அது நான் பேசுனதுதான் நீங்க உங்களுக்கு ஒன்று சொல்லுறேன் முல்லைப்பெரியாற்று அணைக்கு கீழே பேவி அணைன்னு ஒன்று இருக்குது அந்த அணையில தான் நீரை தேக்கி நம்ம எழுதணும் அதுல மரங்களை அடர்த்தி கொஞ்சம் இருக்கிறதுனால கொஞ்சம் பெரிய மரங்கள் இருக்கிறதுனால நீரை அதிக அளவு தேக்க முடியல அந்த மரத்தை வெட்டி கொஞ்சம் ஆழப்படுத்திட்டா அதிக அளவு நீரை தேக்கலாம்ங்கிறது இருக்கிற யதார்த்தனையில இந்த மரத்தை வெட்டிக்கிறவனு கேரள அரசு கிட்ட அனுமதி எத்தனை ஆண்டுகளாக தமிழ்நாடு அரசு கேட்கும்னு நினைக்கிறீங்க நீங்க சொல்லுங்க தோராயம் நாற்பத்தஞ்சு அஞ்சு ஆண்டுகளாக தர மறுக்கிறாங்க கடைசி ஆகியா பினராயி விஜயன் தந்துட்டாரு ஆனா அது அது போகும்போது எதிர்த்து எது வழக்கு போட்டு உச்ச நீதிமன்றத்தில் அதை மறுத்துடுறாங்க ஒரு மரத்தை வெட்டக்கூடாதுங்கிறத நம்ம ஏற்கிறோம் ஆனா மரத்தை வெட்டிட்டா நட்டு வச்சு வளர்த்துற முடியுங்கிற யதார்த்தம் இருக்கு இயற்கை உண்மை இருக்கு ஆனா வெட்டிட்டா வளர்க்கவே முடியாதுங்கிற மரத்தை வெட்ட அனுமதிக்காத கேரளா என்னுடைய மேற்கு தொடர்ச்சி மலையில் கன்னியாகுமரி இல்லை மலையை வெட்டி அப்படியே எண்பது லட்சம் டன் அதான் என்னுடைய விழுங்க துறைமுகத்துக்கு எடுத்துட்டு போகுது எண்பது லட்சம் டன் அவங்க சொன்னது அவ்வளோதான் எடுக்குமா சொல்லுங்க மதுரை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு வருது கேரளாவில் மணல் அள்ளுவதற்கும் மலையை மணல் கற்களாக நோக்குவதற்கும் மண் மலையை மணலாக மாற்றுவதற்கும் தடை இருப்பதால் இந்த வார்த்தையை கவனிச்சுக்கணும் தடை இருப்பதால் வழக்குதாரர் போடுறார் தடை இருப்பதால் தமிழ்நாட்டிலிருந்து மலையை மணலாக கற்களாக எடுத்துகிட்டு போக நீங்கள் அனுமதிக்கணுமே நீதிமன்றத்தில் அனுமதி கேட்குது தமிழ்நாடு அரசு அதுக்கு எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கலை நீதிபதி சொல்கிறார் ஒரு நாளைக்கு எழுநூறு லாரிகளில் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம் அந்த அந்த நீதி நீதிபதி ஏன் கேரளாவில் தடை இருக்குன்னு கேட்டிருக்கணுமா இல்லை இப்போ என்ன கோவா அவன் நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் பிறந்தவன் இங்கே ஆள்றா அப்படின்னு வரும் என் மலை எனக்கு என் வளம் எனக்கு என் மண்ணின் வளத்தை நான் பாதுகாக்கணும்னு நினைக்கிறவன் தானே எனக்கு தகப்பனாக இருக்க முடியும் மற்ற மாநிலங்கள்லாம் பெத்தவனையாப்பனா இருக்க எங்களுக்கு தான் இந்த சிக்கல் ஏன் பத்தி கவலைப்பட மாட்டேங்கிற ஒருத்தங்க வெட்டுனா வளர்த்துற முடியுமாடா அந்த மரத்தை வெட்டுனா வளர்க்க முடியுமாடா மலை ஏன் கேட்கல ஒன்னால உருவாக்க முடியாத ஒன்றை உங்களுக்கு அழிக்கிற உரிமை யார் கொடுத்தது வளங்களை சுரட்டி கொடுப்ப கொடுப்பதை வளர்ச்சி என்று கட்டமைத்தது யார் உங்களுக்கு கற்பித்தது யார் யார் இந்த இந்த மலை உங்களுதா உங்களுதா பூமி பரம்பரை இல்லை உங்கள் நீங்கள் வாடகைக்கு வாங்கி பரம்பரத்திள்ளை போகும்போது பத்திரமா படைச்சிட்டு போகணும் உலக நீதி இயற்கை யதார்த்தம் இதை பற்றி கவலையே படாம என்ன கொடும் துரோகங்களை இந்த கட்சி ஆட்சியெல்லாம் செஞ்சுக்கிட்டு நினைக்கிறீங்க இப்போ இருக்கிற மாண்புமிகு ஐயா தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள்ட்ட கர்நாடகாவில் எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் காவிரியில் தண்ணி தராது அந்த தராதுல அணை கட்டியே தீருவேங்கிறது கோட்பாடு அது பாரதிய ஜனதா அது காங்கிரஸ் ரெண்டு பேருக்கும் கொள்கை மாறுபாடு கிடையாது பாரதிய ஜனதாவும் தன்னுடைய நிதிநிலை அறிக்கையில் தேர்தல் அறிக்கையில் ஒன்பதனாயிரம் கோடி ஒதுக்கி இருக்கு இருக்கு மேகத்தாத்துக்கு காவிரியில் தண்ணி தராது தெரிந்து நீங்கள் காங்கிரஸ் கட்சியின் வெற்றிக்கு நீங்க போய் உழைக்கிறீங்க அங்க இருக்கிற தமிழர்களை ஓட்டுப்பட சொல்றீங்க வெறும் ஒரு கட்சியின் தலைவர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் நீங்கள் போய் காங்கிரஸ் கட்சியோட கூட்டணி நீங்கள் அதுக்கு வெற்றிக்கு பாடுபடுங்க நாங்கள் கேவல்லை ஒரு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் நீங்கள் எப்படி போய் உங்கள் மாநில மக்களின் உரிமையை த பறிக்கிற தடுக்கிற இழிவாக பேசுகிற ஒரு சொட்டு தண்ணீர் தர முடியாத தமிழர்களுக்குன்னு சொல்கிற ஒரு கட்சியை எப்படின்னு வெள்ள வைக்கிறதுக்கு போய் தமிழர்கள் வாக்கை நீங்கள் சேகரிச்சிங்க இப்போ அதே சீத்தாராமையா சிவக்குமாரை முதலமைச்சர் துணை முதலமைச்சர் இங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து இங்கே வாழ்கிற கன்னடர்கள் திமுக காங்கிரஸுக்கு ஓட்டு போடுங்கன்னு பேச வச்சுருங்க பார்ப்போம் எப்படி நீங்க செஞ்சீங்க இப்போ ஒரு டிஎம்சி கொடுக்க சொல்லுது காவிரி மேலாண்மை ஒழுங்காற்றுக்குழு ஒரு டிஎம்சி தர முடியாதுன்னு முதலமைச்சர் சொல்றாரு உங்கள் பதில் மேகதாது அணை கட்டியே தீர்வம் கர்நாடகா பதில் எவ்வளவு பெரிய துரோகம்